அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். BT BRTE 2024 எக்ஸாம்க்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. தேர்விற்கு சரியாக ஒரு 15 நாட்கள் இருக்குது. இந்த 15 நாட்களை யார் சரியான முறையில் பயன்படுத்திக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பாக வெற்றியாளராக வர முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக முதல்ல எல்லாருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து சொல்லிக்கிறேன். நம்ம இது நாள் வரைக்கும் என்ன தான் எஃபோர்ட் கொடுத்துருந்தாலும் இந்த இடைப்பட்ட இந்த 2 வாரம் யார் சரியான முறையில் ஹேண்டில் பண்ணுறாங்க, யார் பயன்படுத்திக்கிறாங்க, யார் சரியான முறையில் ரிவிஷன் பண்ணுறாங்க, இதெல்லாம் பொறுத்து தான் நம்மளுக்கு வந்து அன்றைக்கி தேர்வு அன்னைக்கு நம்மளுக்கு அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். நம்ம என்ன தான் படிச்சுக்கிட்டே இருந்தாலும் ஒன்றும் கதாவாது. இந்த கடைசி ஒரு 2 வாரத்தில் தான் நம்மளுக்கு நிறைய மனக்குழப்பங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். நிறையாவுக்கு வரும், உங்களுக்கும் வந்துட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அப்படிலாம் சுத்தமாக வரவே கூடாது. நான் தான் சொன்னேன், நாட்கள் குறைய குறைய உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து அதிகமாகிட்டு தான் போயிட்டு இருக்குமே தவிர குறையக்கூடாது. நம்ம சீக்கிரமாக வேலைக்கு போக போகிறோம், சீக்கிரமாக தேர்வு எழுதி அந்த எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்து வேலைக்கு போக போகிறோம். ஏன்னா நம்மளுடைய இலக்கே வந்து வேலைக்கு போகணுங்கிறது தானே. அப்போ அதுதான் நெருங்கி வந்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம மகிழ்ச்சி தானே அடையணும். அதை விட்டுட்டு பயம் பதற்றம்லாம் வந்தால் ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த பதற்றம்லாம் இருந்ததுன்னா எதுக்குமே யூஸ் ஆகாதுன்னு நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறதுல என்னுடைய அனுபவங்கள், நிறைய நண்பர்களோட அனுபவங்களை தான் நான் உங்ககிட்ட ஒவ்வொரு முறையும் நான் பகிர்ந்துட்டுருக்கேன். நான் நல்லா படிச்சுட்ருக்கேன், நான் நல்லா படிப்பேன். இருக்கக்கூடிய நாட்களும் தேர்வையும் நான் நல்ல முறையில் எழுதுவேன், எனக்கு வேலை கிடைக்கும். இவ்வளோ தான் எனக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் மட்டும் எப்பயுமே என்னை விட்டு போகவே இல்லை. உங்களுக்கு அது போகக்கூடாது. நீங்கள் நல்லா தான் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க. கண்டிப்பாக தேர்வன்னைக்கு உங்களுக்கு நீங்கள் படித்ததுலேருந்து வரக்கூடிய வினாக்களுக்கு கண்டிப்பாக விடை தெரியும். இப்போ வந்து நம்ம பார்க்கும்போது எல்லாருக்கும் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை போல் இந்த தேர்விற்கு விண்ணப்பித்து எழுதவிருக்கக்கூடிய 41,000 பேருக்குமே இந்த தேர்வு வந்து புதிது தான். அதே போல் ஒரு யூனிட்டு படித்து முடிச்சுட்டு மறுபடி எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது எதுவுமே இல்லாத மாதிரி மைண்டு வந்து அப்படியே பிளாங்காக இருக்கும். இது இயல்பாக இருக்கணும், படிக்கிறவங்களுக்கு இப்படி தான் இருக்கணும், சரிங்களா? பிளாங்காக இருக்கும், மறுபடி பார்க்கும்போது இன்னும் புதுசாக பார்க்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய இயல்பு தாங்க. இதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க கூடாது. அதை வச்சுக்கிட்டு அதே அந்த யூனிட்லேயே வச்சுட்டு உட்காந்துருக்கக்கூடாது. எல்லாருக்கும் அப்படி தான் இருக்க போது. நம்ம அங்கே போய் பரீட்சையில் வந்து டிஸ்கிரிப்டிவ்லாம் எழுத போகிறதில்ல. நம்மளுக்கு அப்படியே லைன் பை லைனாக எழுதுறதுக்கு ஜஸ்ட் நம்ம வந்து 4 ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்ணுறங்கும் போது கண்டிப்பாக அங்கே ஞாபகம் வந்துருங்க. இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இதுக்கு முன்னாடி நீங்கள் பரீட்சை எழுதிருந்தா கூட. அப்போ அதனால் இந்த இதெல்லாம் யோசிச்சுட்டு இந்த பதற்றம் மனக்குழப்பம்லாம் எதுவுமே வேணாம். நல்லா படிங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை முழுமையாக படிச்சுட்டு போனாலே நம்ம வந்து கண்டிப்பாக நல்ல ரேங்க் வாங்க முடியும். உங்ககிட்ட என்ன இருந்தாலும் சரிதான். இனிமேல் வந்து நம்ம அதை பார்த்தா நல்லா இருக்குமா, இந்த சென்டர் நல்லா இருக்குமா, அதெல்லாம் யோசிக்கிற டைம்லாம் முடிஞ்சு போச்சு. என்ன வச்சுருக்கீங்களோ அதை முழுமையாக படிங்க. 100% வந்து படிச்சுட்டு போங்க. கண்டிப்பாக உங்களால் நல்லா எக்ஸாம் எழுத முடியும், சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்னது போல் இது வந்து ஒரு இறுதி வாய்ப்பு தான். என்னால் இதுக்கு அப்புறம்லாம் ஒரு வாய்ப்புன்னு என்னால் யோசிக்க கூட முடியல. நீங்களும் அப்படிலாம் யோசிக்கவே கூடாது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த டிஆர்பி ஆனுவல் பிளானர் வெளியிடும் போது நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு.
இப்போ இடைநிலை ஆசிரியரில் வேக்கன்ட் இருக்குது, பட்டதாரி ஆசிரியரில் காலி இடங்கள் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு கூடிய நிதி சூழ்நிலை காரணமாக நம்மளுக்கு குறைவாக தான் காலி இடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இனிமேல் ஃபியூச்சர்லாம் யோசித்து கூட பார்க்க வேணாம். இது வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு இறுதி வாய்ப்பாக தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த வாய்ப்பை வந்து உங்களுக்கான வாய்ப்பாக எல்லாருமே நீங்கள் மாற்றிப்பீங்க, கண்டிப்பாக மாற்றிக்கிட்டு தான் ஆகணும். சரிங்களா? அதே போல் இந்த 2 வாரத்தில் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி படித்ததெல்லாம் நல்லா படிக்கணும். நான் வந்து அந்த பரீட்சை டைம் எழுதுறதுக்கு முன்னாடிலாம் பார்த்தோன்னா எனக்குன்னு ஒரு 2-3 யூனிட் நல்லா இன்னும் சொல்லுவோம், இதெல்லாம் ஈஸியான யூனிட்டுப்பா அப்படின்னு சொல்லுவோம். அது எனக்கு ஈஸின்னு சொல்ல வரல, எனக்கு ரொம்ப பிடிச்ச இல்லை 10 யூனிட்டுமே இருந்தாலும் கூட எனக்குன்னு பிடிச்ச ஒரு 4 யூனிட்லாம் இருக்குது. நான் அதில் என்ன செஞ்சேன்னு எப்படி கேட்டாலும் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். நான் 10 யூனிட்டுமே ஒரே அளவில் தான் படித்தேன். இருந்தாலும் அந்த ஒரு 4 யூனிட் வந்து நம்பிக்கையோடு இருந்தேன். சரி, இது எப்படியா இருந்தாலும் கேள்வி கேட்டால் நம்ம ஆன்சர் பண்ணலான்ட்டு நல்லா எனக்கு தெரிஞ்சதை தான் நான் மீண்டும் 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 பார்த்துட்டே இருந்தேன். ஏன்னா அதில் தான் தப்பு அதிகமாக செய்வோம் நம்ம. அதனால் நீங்களும் அதை போல தான் அலட்சியமாக இருக்கவே கூடாது. நான் அதை போல் எக்ஸாம் நாங்கள் எழுதின டிஆர்பியில் பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப டஃப்பாக தான் வந்தது, புதிதாக இருந்தது எல்லாமே. ஆனால் அப்படி இருந்தும் கூட நான் படித்த யூனிட் வந்து எனக்கு அவ்வளோ கை கொடுத்தது. கட் ஆஃப் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. எலிஜிபிலிட்டி மார்க் எடுத்த எல்லாருக்குமே கிடைச்சிது எங்கள் செட்டில். இருந்தாலும் நான் வந்து நல்ல மார்க் எடுத்தேன். எனக்கு நான் எதிர்பார்த்தது அமைஞ்சது அப்படியே. கண்டிப்பாக உங்களுக்கும் அப்படி இருக்கும். அதுதான் நான் ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்களாக பிளான் பண்ணுங்கள். இந்த கடைசி நேரத்தில் வந்து ஏதாவது ஒரு சென்டர் கொஷின் பேப்பர் பார்க்குறதோ, நான்லாம் வந்து சென்டரில் படித்தும் கூட எனக்கு தான் ஒரு அந்த டைமில் ஆக்சிடென்ட் ஆச்சு. நான் ஒரு டெஸ்ட்டும் அட்டன் பண்ணல, கடைசியில் எந்த ஃபுல் டெஸ்ட்டும் அட்டன் பண்ணல, எந்த ஒரு டெஸ்ட்டும் கூட நான் அட்டன் பண்ணவே இல்லை. நான் வேறு எதுவுமே பார்க்கல. என்கிட்ட இருக்கிறத நான் முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு படிச்சுட்டு போனேன். எனக்கு கை கொடுத்தது. அவ்வளோதான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். ஏன்னா இப்போ இந்த டைமில் பார்த்துட்டு பாசிட்டிவாக எடுத்துக்கிறவங்களுக்கு ஓகே தான். சரி, ஒரு 2-3 கேள்வி தெரியல, ஒரு 10 கேள்வி தெரியல, ஒரு 20 கேள்வி தெரியல, வருத்தமே படக்கூடாது. அந்த 20 கேள்விக்கான விடைகளை தெரிஞ்சுக்கிட்டோம்னா மகிழ்ச்சி தானே. அப்படி யாரும் எடுத்துக்கிறது இல்லை. நீங்கள் ஐயோ இன்னும் இதுவே நம்மளுக்கு தெரியலையா, போச்சு, இன்னும் நம்ம படிக்கலையா, மறுபடியும் படிங்க. இதே மாதிரி நீங்கள் படிச்சிருந்தா 10 யூனிட்லாம் முடிக்க முடியாதுங்க. அதனால் பார்க்கறதுனாலும் கொஷின் ஆன்சர் நிறையாவுக்கு பார்க்கலாம் அப்படின்னு பாசிட்டிவாக எடுத்துக்கணும் எல்லாத்தையுமே. இந்த மாதிரிலாம் எதிர்மறையான எண்ணத்தோடு நம்ம எடுத்துக்கூடாது. அதெல்லாம் பார்த்து ஐயோ இவ்வளோ மார்க் கம்மியாக வருது, இன்னும் நம்ம படிக்க வேண்டியது நிறையா இருக்கா, அப்போ நம்மளாம் வேலை கிடைக்காதா, அப்படிலாம் யோசிக்கவே கூடாதுங்க. நம்பிக்கையோடு போங்க. ஏன்னா இங்கே வந்து நம்மளுக்கு பார்க்கும்போது அப்படி தான் இருக்கும். ஒரு யூனிட் அப்படின்னா 10லேருந்து 15 கேள்வி வரும். ஆனால் நம்ம ஒரு டெஸ்ட் எழுதி பார்க்கும்போது 100 200 கேட்பாங்க. அது வந்து நம்மளால் அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணி அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா கவன சிதறல் வரும் கொஞ்சம். நம்ம அந்த அந்த மனதை ஒருநிலைப்படுத்தி அடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் அங்கே வந்து பரீட்சையில் ஒவ்வொரு யூனிட்டுக்கு நம்மளுக்கு கம்மியான வினாக்கள் தானே வரப்போகுது. 10லிருந்து 15 வரும்போது கண்டிப்பாக நம்மளுடைய ஃபோக்கஸ் பண்ணி ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதனால் நீங்கள் படித்தது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகத்தில் இருக்கும். தேர்வன்னைக்கு ஞாபகம் வரும்.
இடையில நல்லா படிச்சுட்டு இருந்தேன், எனக்கு அப்படியே பார்க்கும்போது மைண்டே அப்படியே பிளாங்காக இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது எல்லாருக்குமே அப்படி தாங்க இருக்கும். தேர்வு எழுத போகிற 41,000 பேருக்குமே மைண்டு பிளாங்காக தான் இருக்கும். அப்போ தான் நீங்கள் சரியாக படிச்சுட்ருக்கீங்கன்னு அர்த்தம். அதே போல் ஒரு ரவுண்டு படிச்சுட்டு இன்னொரு டைம் வரும்போது என்ன புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கா, அப்படி தாங்க இருக்கும் எல்லாருக்குமே. நம்ம அங்கே போயிட்டு ஒன்றும் தேர்வு எழுத போகிறதில்ல, பக்கம் பக்கமாக 4 ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்ண போகிறோம். அதனால் எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து நேர்மறையாக தான் நம்ம எடுத்துக்கணும். நம்ம நல்லா, நான் தான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேனே, நாட்கள் குறைய குறைய உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து அதிகமாகிட்டு தான் போயிட்டுருக்கணும். ஏன்னா சீக்கிரமாக பரீட்சை வரப்போது, நீங்கள் நல்லா எழுத போகிறீங்க, வேலைக்கு சீக்கிரமாக போக போகிறீங்கல்ல, உங்களுடைய இலக்கை அடைய போகிறீங்க. இப்போ இதை விட வேறு என்ன நம்மளுக்கு மகிழ்ச்சி வேணும்? அதனால் மன மகிழ்ச்சியோடு தான் நம்ம வந்து படிக்கணும். அதனால் இந்த கடைசி 2 வாரத்தில் நல்லா பயன்படுத்துங்க. எவ்வளோ வேணாலும் படிங்க. ஆனால் தயவுசெய்து ஒரு பிளான் பண்ணி படிக்கணும். சும்மா எதுவுமே இல்லைன்னா உட்காந்துருந்தீங்கன்னா அப்படியே ஏதோ பேருக்கு படிப்பீங்க. நான் தான் சொன்னேன், ஒரு நாளைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதுல அதிகாலையிலே மொதல் நாள் இரவே வந்து பிளான் பண்ணிக்கிட்டால் தான் நம்ம மைண்ட் அதுக்கு மாரி செட் ஆகிடும். நம்ம அடுத்த நாள் காலையில எழுந்திரிச்சோடனே நீங்கள் சும்மா இருந்தாலும் கூட உங்கள் மைண்டு சும்மா விடாது. எழுதி எடுக்கணும், அடுத்த டாபிக் இருக்குது, அது போகணும், அடுத்த யூனிட் போகணும், அதேமாதிரி ரெடி ஆகிடும் நம்ம மைண்ட் அதுக்கேற்ற போல். ஆனால் அப்படி யாருமே நம்ம பிளான் பண்ணி படிக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இப்போ நான் தான் சொல்லிட்டேனே, தேர்வு எழுதின 41,000 பேருமே முயற்சி பண்ணுறாங்க. நான் உங்களுக்கு அதான் சொல்கிறேன், ஒரு டைம் ட்ரை பண்ணி தான் பாருங்களேன், கண்டிப்பாக அதுக்கான சக்ஸஸ் கிடைக்குங்க. ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே. நம்ம சும்மா ஏதாவது காரணம் சொல்லிகிட்டு இருக்காமல் என்ன முடியுமோ நம்மளால் மேக்ஸிமம் எஃபர்ட் வந்து கொடுத்து இந்த எக்ஸாம் வந்து நல்லபடியாக நீங்கள் எல்லாருமே எழுதணும். கண்டிப்பாக எழுதுவீங்க, அந்த நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. நாட்கள் வந்து நம்மளுக்கு இந்த போஸ்ட்போன் பண்ணாங்க, ஜனவரி 7லேருந்து பிப்ரவரி 4 அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு 4. நம்ம ஆனால் எப்படி படிச்சிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அதனால் இந்த 2 வாரம் நல்லா பயன்படுத்திக்கிங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே வேலை கிடைப்பதற்கு என்னுடைய சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.